ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்க Tamil Trends. இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் நடந்தால் யார் வெல்வார்கள்? கசப்பான உண்மைகள். இன்னும் இந்த தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உலகின் மிகவும் இராணுவமயமாக்கப்பட்ட எல்லையோரங்களை கொண்ட நாடுகள் என்கிற பட்டியலிலும் சரி, ஒன்றுக்கொன்று எதிராக அணு ஆயுதமயமாக்கப்பட்ட அண்டை நாடுகள் என்கிற பட்டியலிலும் சரி, பல சகாப்தங்களாக உலக சக்திகளுக்கு நடுக்கங்களை கொடுத்து வரும் நாடுகள் என்கிற பட்டியலிலும் சரி, இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் எப்போதுமே ஒரு தனி இடம் உண்டு. இந்தியாவிற்கும் சரி பாகிஸ்தானிற்கும் சரி பரஸ்பர உறவின் மீது எப்பொழுதுமே முழு நம்பிக்கை இருந்ததில்லை, இருக்கவில்லை, இருக்க போவதும் இல்லை. ஏனென்றால் இது சரிபார்க்கப்பட்ட வரலாறு அப்படி இருக்கிறது. குறிப்பாக ஜம்மு மற்றும் காஷ்மீர் விவகாரத்தில் எப்படியாவது சமாதானமான நிலைப்பாட்டை உருவாக்கிவிட வேண்டும் என்று எவ்வளவு முயற்சி செய்தாலும் அது பெரும்பாலும் தோல்வியில்தான் முடிகிறது. அதனாலேயே காஷ்மீர் எல்லையில் இரண்டு ராணுவ சக்திகளுக்கிடையில் ஒரு சாத்தியமான போர் அச்சுறுத்தல் நிலவிக் கொண்டே இருக்கிறது. அந்த போர் ஒரு அணு ஆயுத போராக விரிவாக்கப்படக்கூடிய சாத்தியமும் உள்ளது. இந்தியா எந்த ஒரு முதல் பயன்பாட்டு கொள்கையையும் கொண்டு இருக்கவில்லை என்பதால் அணு ஆயுத போர் என்று வந்துவிட்டால் இந்தியா முதலில் தாக்காது. ஆனால் நாட்டின் பாதுகாப்பு நலன் என்று வரும் பட்சத்தில் இந்தியா ஒரு மிகப்பெரிய மற்றும் சமமற்ற பிரதிபலிப்புகளை நிகழ்த்தும் என்பதில் சந்தேகம் வேண்டாம். பொதுவாக எந்த ஒரு காலத்திலும் எந்த ஒரு இடத்திலும் பாகிஸ்தானின் தாக்குதலை சமாளிப்பதிலும் உடனடியான பதில் தாக்குதலை நடத்துவதிலும் இந்தியா தயங்கியது கிடையாது. ஒரு பக்கம் இந்திய மக்கள் மற்றும் ஊடகவியலாளர் இதை கடுமையாக விமர்சித்து வரும் நிலைப்பாட்டில், மறுபக்கம் இதற்கு போர்தான் ஒரே முடிவு, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்கிற தூண்டுதல் கோஷங்களும் கிளம்புகின்றன. அதனால் இரு நாட்டிற்கும் இடையே போர் வெடிப்பதற்கான அபாயம் நிலவுகிறது. அப்படி ஒரு யுத்தம் நடந்தால் எந்த நாடு வெல்லும் என்பதுதான் இங்கு எழும் மாபெரும் கேள்வி. இந்தியாவும் சரி பாகிஸ்தானும் சரி, இரண்டுமே உலகின் சிறந்த பயிற்சி பெற்ற மற்றும் மிகவும் தொழில் ரீதியான போர்ப்படைகளை கொண்ட நாடுகளாக மதிக்கப்படுகிறது. மிகப்பெரிய ராணுவ படைகளை கொண்ட நாடுகளின் பட்டியலில் பாகிஸ்தான் ஆறாவது இடத்தில் இருக்கிறது, இந்தியாவோ மூன்றாவது இடத்தில் உள்ளது. ஆனால் நவீன கருவிகள், இடைநிறுத்தும் ஆயுதங்கள், தொழில்நுட்ப பயன்பாடு ஆகியவற்றை பொறுத்தவரை இந்த இரண்டு சக்திகளுமே மற்ற நாடுகளை விட ஓரிரு படிகள் மேலே இருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்தியாவை பொறுத்தவரை பாகிஸ்தானின் ராணுவத்தை விட மிக சிறப்பாக உள்ளது. இது பாகிஸ்தானின் பலவீனமாகும். மறுகையில் இந்தியா ஒரு மிகப்பெரிய நீண்ட எல்லையை பாதுகாக்கும் பணிக்கு உட்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக சீனாவிடமிருந்து அதன் வட மற்றும் வடகிழக்கு எல்லைகளை பாதுகாக்கும் பணி மிகவும் சுமையானதாகும். இது இந்தியாவின் பலவீனமாகும். அதனால் தான் இரண்டு நாடுகளும் சமீப காலமாக அணு ஆயுத திறனை கொண்ட ஒரு ஏவுகணையை உருவாக்கி வருகின்றன. நாம் வாக்கி டாக்கி மூலம் தகவல் சொல்லும் காலத்தில் வாழவில்லை, வலையமைப்பு மையப்போர் காலகட்டத்தில் வாழ்கிறோம் என்பதை உணர வேண்டும். அதாவது போர்க்கள நடவடிக்கைகளை ஒருங்கிணைப்பதற்காக இந்தியா தனக்கான உளவு செயற்கைக்கோள்களையும் ஊடுருவல் விண்கலங்களையும் கொண்டுள்ளது.
மறுகையில் உள்ள பாகிஸ்தானோ போர்க்களத்தில் செயலாற்ற தேவைப்படும் செயற்கைக்கோள் தரவுக்காக சீனாவின் உதவியை நாடும் நிலைப்பாட்டில் உள்ளது. இது பாகிஸ்தானின் மிகப்பெரிய பலவீனமாகும். எதிர்கால போர்களானது பெரும்பாலும் ஆளில்லா வானூர்தி வாகனங்கள் மூலம்தான் நிகழ்த்தப்படும் என்கிற கோணத்தில் பார்த்தால் இரண்டு நாடுகளுமே இன்னும் அந்தந்த தொழில்நுட்பங்களில் வளர்ச்சி அடையவில்லை என்பது கசப்பான உண்மை. ஆளில்லா வானூர்தி வாகனங்களை பொறுத்த மட்டில் இந்தியா இஸ்ரேலின் கைகளை நம்பியுள்ளது. மறுகையில் உள்ள பாகிஸ்தானோ உள்நாட்டிலேயே பணியாற்றி வருகிறது. இந்த இடத்தில் இரண்டு நாடுகளின் ராணுவ சக்திகளுக்கிடையில் நாம் ஒப்பீட்டை நிகழ்த்துவதை விட அந்த சக்திகளின் பின்னால் இருக்கும் வீரர் வீராங்கனைகளின் போர்த்திறன் மற்றும் முடிவெடுக்கும் திறமை ஆகியவைகளை ஒப்பிடுவதுதான் சரியான ஒப்பீடாகும் என்பதும், ஆனால் அதை களத்தில் மட்டுமே காண முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.